இந்தியா, சுமத்ரா, இந்தோனேஷியா, ஜப்பான் சொல்லி பல வித்தியாசமான நாடுகளை பலாயிரம் வருஷங்கள் தொடர்ந்து இந்த சுனாமிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆழிப்பேரலை அச்சுறுத்திட்டே தான் இருக்கு. அந்த அளவுக்கு அழிவை கொண்டு வரக்கூடிய இந்த சுனாமியை மனிதர்கள் ஏன் ஆயுதப்படுத்தலை? மனிதனால செயற்கையா சுனாமியை உருவாக்க முடியுமா? This is unsigned. செயற்கை சுனாமிகள். சுனாமிக்கள் 90% நம்ம பூமியை சுற்றி உருவாகிறதுக்கு காரணம் டெக்டானிக் பிளேட்ஸோட நகர்வுகள் தான். ஸோ அது வெளிப்படுத்துகிற அந்த எனர்ஜி நிலநடுக்கங்களாக மாற அந்த நிலநடுக்கங்கள் நிலத்துக்கு மேலே இருக்க அந்த தண்ணீரை எல்லா பக்கமும் உந்தி தள்ளுது. எந்த அளவுக்கு அதிக வேகத்தோட அதிக எனர்ஜியோட அந்த தண்ணீர் வெளியிடப்படுதோ, உந்தி தள்ளப்படுதோ, அந்த அளவுக்கு மிக உயரமான சுனாமி இந்த கரையோர பகுதிகளில் உருவாகும். ஸோ நிலநடுக்கங்கள் 90% இந்த சுனாமி உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கு. அந்த அளவுக்கு அதிகமான எனர்ஜியை நம்மளால் வெளிப்படுத்த முடிஞ்சால் மேபி நம்மளாலே சுனாமியை உருவாக்க முடியும் தானே. நம்மளால் செயற்கையாக நிலநடுக்கங்களை உருவாக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தில் அதிகமாக ஆர்வம் காட்டினது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சயின்டிஸ்ட் தான் நிக்கோலா டெஸ்லா. இந்த டெஸ்லா ஆசிலேட்டருங்கிற ஒரு வித்தியாசமான மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா உருவாக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. இந்த ஆசிலேட்டர் என்ன மாதிரி ஒர்க் ஆகும்னு தெரியல. பட் இதுக்குள்ள ஒரு விதமான டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்கை ஸ்டீம், அதாவது நீராவி அனுப்புறது மூலியமா மேலே கீழே அதிவேகத்தில் மூவ் பண்ணி அதன் மூலியமா ஒரு வைப்ரேஷனை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேணாச்சு நம்ம டெஸ்லாவால் உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. எதை திட்டமாக கொண்டு டெஸ்லா இதை உருவாக்குனாருன்னு தெரியல. பட் இந்த டெஸ்லா ஆசிலேட்டரை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக மாற்றினா அது எர்த்குவேக் மிஷினாக மாறும். அதாவது இந்த டெஸ்லா ஆசிலேட்டரை நம்ம நிக்கோலா டெஸ்லா அவருடைய அந்த லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் இருக்க ஒரு பில்டிங் கிடுகிடுன்னு ஆடிச்சுன்னு சொல்லி பல ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அப்போதைக்கு இது ப்ரோட்டோடைப்பாக தான் இருந்திருக்கு. இப்போ இருக்க இந்த டெக்னாலஜியை வச்சு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேபி இந்த டெஸ்லா ஆசிலேட்டரை உருவாக்கினா இந்த ஆசிலேட்டரை வச்சு கரையோரங்களில் இருக்க அந்த கரைகளை மேபி கொஞ்சம் அதிகமாக எழும்ப வைக்கலாம். பட் இது ஹைப்பத்தட்டிக்கல் தான். காரணம், தண்ணீரில் எந்த அளவுக்கு நீங்கள் அடி ஆழத்துக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ரெஷருங்கிறது அதிகமாகும். இந்த நிலநடுக்கங்கள் தரைக்கு ரொம்ப அடி ஆழத்தில் உருவாகுது. 10லேருந்து 15 கிலோமீட்டர் ஆழத்தில் அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மோதி அதுலேருந்து வெளிப்படுற அந்த எனர்ஜி தான் மிகப்பெரிய சுனாமிக்களை உருவாகுது. ஸோ இந்த ஆழத்தில் நம்ம இந்த மாதிரி மனிதன் உருவாக்கணும் ஒரு பொருளை இது வரைக்கும் பெருசாக கொண்டு போனது கிடையாது. 2-3 முறை தான் நம்ம மெரியானா ட்ரென்ச்சோட அந்த பாட்டமே பார்த்துருக்கோம். அதுவும் பெருசாக அங்கே தங்கலை. ஸோ அந்த அளவுக்கு ப்ரெஷரை மனிதனால் தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியுமா? அதுவும் முக்கியமாக டெஸ்லா ஆசிலேட்டர் மாதிரியான அதிக மூவிங் பார்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மிஷினை கொண்டு போய் அவ்வளோ ஆழத்தில் வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இம்ப்ளோட் ஆகிடும். அதாவது அந்த ப்ரெஷர் கிட்டத்தட்ட அந்த மொத்த மிஷினுமே நசுக்கி தூரம் போட்டுரும். நிலநடுக்கங்களை பெருசாக அந்த ஆசிலேட்டர் உணர வைக்காது. மேபி அந்த வைப்ரேஷன்ஸ் பாசிபிளி கொஞ்சம் அலைகளை உயரமாக்குமே தவிர்த்து சுனாமியை உருவாக்குற அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது தான். மேபி ஒரு 10,000 ஆசிலேட்டரை வச்சு நம்ம வழக்கமாக பார்க்குற அந்த அலைகளை விட ஒரு 2 அடி உயரமான அலைகளை உருவாக்கலாமே தவிர்த்து டெஸ்லா ஆசிலேட்டரை என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிலநடுக்கங்களை தண்ணிக்கு கீழே உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. டெஸ்லா ஆசிலேட்டரை தாண்டி மனிதன் கிட்டே இப்போ இருக்க ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன் எதுன்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக atomic bombs, nuclear bomb, atomic bomb, இப்போ தெர்மோ நியூக்ளியர் பாம்பில் வந்து நிற்கிறோம். சார் பாம்பா, ரஷ்யாவோட சார் பாம்பா 50 மெகாடன்ஸ் அளவுக்கு ஈல்டை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பாம்பு அது. சார் பாம்பாவோட டெஸ்டிங் பண்ணும்போதே 900 கிலோமீட்டர் தாண்டி இருக்க ஒரு வீட்டோட கண்ணாடி உடஞ்சிச்சாங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஷாக் வேவை உருவாக்கியிருக்கு. பூமியை சுற்றி 3 முறை அந்த ஷாக் வேவ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகி வந்ததாக சொல்கிறாங்க. இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பாம்பை கொண்டு போய் நம்ம அந்த அடி ஆழத்தில் வெடிக்க வச்சா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? வெடிக்கப்பட்ட அந்த பாம் வெளியிடக்கூடிய அந்த எனர்ஜியை கண்டிப்பாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த மொத்த ப்ரெஷருமே கம்ப்ரஸ் பண்ணிடும். அவ்வளோ எனர்ஜியை வெளிக்கொண்டு வர விடாத அளவுக்கு செம ஸ்ட்ராங்கானது தான் தண்ணீர். நம்ம தண்ணீரை குறைச்சி எடை போட்டுறக்கூடாது. அடி ஆழத்தில் அதோடைய ப்ரெஷருங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ மேபி மேல்புறமாக அது வெடிக்கும்போது அது சுற்றி இருக்க தண்ணீரை ஒரு 500லேருந்து 1000 அடி உயரத்தில் தூக்கி எறியலாம். பட் அது சுனாமியை உருவாக்குற அளவுக்கு அதிக எனர்ஜியை வெளிப்படுத்தாது. சார்பாம்பா வெளிப்படுத்துகிற அந்த எனர்ஜியை விட 25 மடங்கு அதிகமான எனர்ஜி தொடர்ந்து பூமிக்கடியில் நிலநடுக்கங்களால் வெளிவிடப்பட்டு தான் இருக்குது. ஸோ அந்த சார்பாம்பா பெருசாக எந்த ஒரு மாற்றத்தையும் பெரிய அளவுக்கு சுனாமியையும் கண்டிப்பாக அடி ஆழத்திலிருந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. மேபி இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் சேமித்து வச்சிருக்க அந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகும் போது தானே சுனாமிகள் உருவாகுது. அந்த எனர்ஜியை எதுக்கு நம்ம ஒரு 10 சார்பாம்பாவை வச்சு ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணக்கூடாது? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்பீங்க. டெக்டானிக் பிளேட்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடி ஆழத்தில் இருக்கும். அவ்வளோ தூரம் நீங்கள் சார்பாம்பாவை கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே அது நசுக்கப்பட்டுரும். பட் இப்போ ஹைப்பத்தட்டிக்கலாக நம்ம அவ்வளோ ஆழத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டெக்டானிக் பிளேட்டை நகர்த்த அளவுக்கு நம்ம இன்னும் பவர்ஃபுல்லான பாம்பை இது வரைக்கும் உருவாக்கல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டெக்டானிக் பிளேட்ஸோட அந்த குட்டி குட்டி நகர்வுகளே நம்ம சார்பாபாவை விட 10 மடங்கு அதிக எனர்ஜியை தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஒரு சார்பாபாவால் கண்டிப்பாக அடி ஆழத்தில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய எனர்ஜியை வெளிக்கொண்டு வர முடியாது. மனிதனால் கண்டிப்பாக அந்த நியூக்ளியர் பாம்பை யூஸ் பண்ணி நம்ம இந்தியன் ஓஷன் அண்ட் ஜப்பான் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சுனாமியை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பட் அகெயின் கரையோரங்களில் இதை வெடிக்க வைக்கிறது மூலிமா அங்கே இருக்க அலைகளை ஒரு 500லேருந்து 1000 அடி உயரத்துக்கு எழுப்பி ஜஸ்ட் ஒரு அலையை வச்சு கோஸ்டல் ஏரியாஸ் கரையோர அந்த இருக்க மக்களை வந்து பார்த்தோன்னா காலி பண்ணலாமே தவிர்த்து கடலை ஊருக்குள்ளே வர வைக்க முடியவே முடியாது. இப்போ லேட்டஸ்ட்டாக ரஷ்யா ஒரு புது பாம்பை வந்து பார்த்தோன்னா உருவாக்கியிருக்காங்க, பொசைடன் பாம். பொசைடன்னா கிரேக்க மித்தாலஜியில் கடலோட கடவுள். இதுக்கு சுனாமி பாம்புங்கிற ஒரு பேரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இது சுனாமி உருவாக்குமாடா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த பாம்போட நீளம் மட்டுமே 20 மீட்டர், மிகப்பெரிய ஒரு பாம். இது பாம்புங்கிறதையுமே தாண்டி கிட்டத்தட்ட ஒரு குட்டி ட்ரோன் போல 185 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய இந்த ட்ரோனை 10,000 கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம ரஷ்யாவில் வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் இது வரைக்கும் உருவாக்கின பாம்லேயே அதிக பவர்ஃபுல்லான வெடிமருந்து இந்த ட்ரோனுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு முன்னாடி சார் பாம்பா 50 மெகாட்டன் சொன்னல, இந்த பாம்புக்குள்ளே 200 மெகாடன்ஸ் ஆஃப் எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த தெர்மோ நியூக்ளியர் பாம்பு வந்து இருக்கதா சொல்லியிருக்காங்க. 200 மெகாடன் 4 சார் பாம்பாக்கு ஈக்குவலானது இந்த ஒரு ட்ரோன். இதை மாதிரி 20 ட்ரோனை வந்து பார்த்தீங்கன்னா பூமி முழுக்கவே நம்ம ரஷ்யா ஆக்சுவலாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த தெர்மோ நியூக்ளியர் பாம்பை வச்சு சுனாமியை உருவாக்க முடியுமா? கரையோர பகுதிகளில் இந்த தெர்மோ நியூக்ளியர் பாம் வெடிச்சிச்சுன்னா 200 மெகாடன் அளவுக்கு எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும். 1000 அடி உயரமான அலைகளை அது உருவாக்குமே தவிர்த்து சுனாமி போல கடல் அலைகளை அது உள்ளே கூட்டிகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இந்த பாம்போட முதல் குறிக்கோளே இதை தாக்குற அந்த எதிரி நாட்டோட கடல் அதோடைய வளங்களை அழிக்கிறது தான். எப்படின்னு கேட்குறீங்களா?
ரேடியாக்டிவ் மெட்டீரியலை வச்சு தான் இந்த பாம்புக்குள்ள ஸ்பெசிஃபிக்காக ஒரு கொபால்ட் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. ஸோ உள்ளே ஏற்படுத்துகிற அந்த எனர்ஜி இந்த கொபால்ட்டை ரேடியாக்டிவாக மாற்றுறதையும் தாண்டி ஆல்மோஸ்ட் 2000 கிலோமீட்டர் தொலைவு இருக்க எல்லா அந்த கோரல் ரீஃப்ஸ், எல்லா கடல்வாழ் உயிரினங்களையுமே அந்த கடலையே கிட்டத்தட்ட ரேடியேஷன் பாய்சனிங் பண்ணிடும். ரேடியாக்டிவ் பாய்சனிங் சொல்லுவாங்க. கடலே பாய்சனாக மாறதையுமே தாண்டி அந்த பாய்சனால் நிரப்பப்பட்ட அந்த கடல் அலை உங்கள் மேலே தாக்குனா என்ன நடக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அண்ட் இந்த பாய்சனிங் அழியிறதுக்கே 500லேருந்து 1000 வருஷங்கள் கிட்ட ஆகுமாங்க. இந்த பாம் ஏதாவது ஒரு நாட்டை தாக்கிச்சுன்னா அந்த நாட்டோட கடல் வளம்ங்கிறது கம்ப்ளீட்டாக அழிக்கப்படும். சுனாமி வந்து பெருசாக அந்த நாட்டை வந்து அழிக்காது. பட் கடல் வளத்தை அழிக்கிறது தான் டெக்னிக்கலாக இந்த பாம்போட முதல் குறிக்கோள். 2018ஆம் வருஷம் சொல்லப்பட்ட இந்த பாம் இப்போதைக்கு எங்கே இருக்குது, என்ன மாதிரி வடிவத்தில் இருக்குன்னு சொல்லி யாருக்கும் தெரியல. இந்த பாம் ரொம்பவே மெதுவாக நகர்ற அந்த காரணத்தினால ரேடாரில் கூட அந்த பாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலையாங்க. டைட்டானியம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அடி ஆழத்தை கூட இது இப்போ வரைக்கும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கேன். ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பாம் இது. ஸோ கண்டிப்பாக இந்த பாமால் கூட ஒரு மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய அழிவை கொண்டு வரக்கூடிய ஒரு சுனாமியை உருவாக்க முடியாது. பட் ரேடியோஆக்டிவ் பாய்சனிங் மூலியமாக அந்த அழிவை கொஞ்சம் வேறு மாதிரி அதை ப்ரெசென்ட் பண்ண பார்க்குறாங்க. வேர்ல்டு வார் 3ன்னு வந்தால் ரேடியேஷன் மூலியமாகவே உலக மக்கள் அழிக்கப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு நியூக்ளியர் பாமாலையுமே மிகப்பெரிய சுனாமிக்களை ட்ரிகர் பண்ண முடியாது. ஸோ வேறு ஏதாவது வழி இருக்கா? நிலநடுக்கங்களை காட்டிலும் இந்த எரிக்கற்கள் இல்லைனா மலை உடஞ்சி கீழே விழும்போது அது வெளிப்படுத்தக்கூடிய, அது டிஸ்பிளேஸ் பண்ணக்கூடிய அந்த தண்ணீரும் கரை ஓரங்களுக்கு வந்துச்சுன்னா சுனாமி போல தான் ஆக்ட் ஆகும். மெகா சுனாமின்னு சொல்லப்படுற லித்தியா பே ஆக்சிடென்ட் கிட்டத்தட்ட 500 அடி ஒரு மிக பிரம்மாண்டமான அலை சுனாமி வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கு. பட் இதனால் பெரிய அழிவுங்கிறது நடக்கல. ஒரு 3 பேர் இறந்துருக்காங்க. ஒரு சின்ன நிலநடுக்கத்தால் மலையோட ஓரங்களில் இருக்க கல் தண்ணி கடியில் விழுந்து அந்த கல் வெளிப்படுத்தின அந்த எனர்ஜி அலையாக உருவாகியிருக்கு. அதாவது ஒரு குட்டைக்குள்ளே நீங்கள் கல்லை போடுற மாதிரி தான். இப்போ வரைக்கும் இந்த பூமியில் ரெக்கார்ட் பண்ணப்பட்ட மிக உயரமான அலை அங்கே தான் உருவாகியிருக்கு. இதையுமே சுனாமி கணக்கில் தான் சேர்த்துருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மலையை உடச்சி நம்ம வந்து தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டால் அது டிஸ்பிளேஸ் பண்ணக்கூடிய அந்த தண்ணீர் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சுனாமியை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மிகப்பெரிய மலைகளை உடைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட இன்னும் டெக்னாலஜி வளரல. வேணும்னா சும்மா போகிற ஏதாவது ஒரு எரிக்கலை நம்ம பூமி பக்கம் திருப்பி விட்டால் அது மேபி தண்ணி கடியில் விழுந்து ஒரு மிகப்பெரிய சுனாமியை உருவாக்கலாம். அப்படி மனிதனால் ஒரு சுனாமி உருவாகுமே தவிர்த்து செயற்கையாக தண்ணியை தூண்டி விட்டு சுனாமி உருவாக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ பயப்படாதீங்க, மனிதனால் இப்போ வரைக்கும் செயற்கையாக சுனாமியை உருவாக்க முடியாது. ஃப்யூச்சரில் ஏதாவது புது டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி உருவாக்கினாலும் உருவாக்கியாங்க, சொல்ல முடியாது. அது எப்படி பார்த்தாலும் இயற்கையை கண்டிப்பாக மனிதனால் ஜெயிக்க முடியாதுங்க. அதுவும் கடலை ஜெயிக்கவே முடியாது. This is Unsigned signing off.